Hi friends, welcome back to Tamil Samayal vlog. இன்னைக்கு நம்ம ஹோட்டல் ஸ்டைல்ல ஒரு பக்காவான Veg Kuruma எப்படி செய்யலாம்ன்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு அதை நான் குக்கர்ல தான் பண்ண போறேன். இது இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து ஒரு பக்காவான வெஜ் காம்பினேஷனா இருக்கும். இன்னைக்கு நான் இது சப்பாத்திக்கு தான் செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓவர் நைட்ல நான் ஒரு கப் அளவு சென்னா வந்து நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நீங்க குக்கர்ல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இந்த சென்னா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை வந்து ஊத்தி அதை வந்து நம்ம குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணி 3 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 3 விசில் மட்டும் போடுங்க, ஓவர் குக் பண்ண வேண்டாம். ஏன்னா சென்னா வந்து நமக்கு வந்து குழஞ்ச மாதிரி ஆயிடும். இந்த சென்னா குருமாக்கு வந்து இந்த சென்னா வந்து உதிரி உதிரியா தான் நமக்கு இருக்கணும். இப்போ இந்த குக்கர்ல 3 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து சைட்ல வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுல்ல வந்து ஒரு 7 முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு பவுல்ல போட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நம்ம கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். ஏன்னா இது ஊறினாதான் நம்ம தேங்காயோட சேர்த்து அரைக்கும் போது அது வந்து ஃபைன் பேஸ்டா நமக்கு வந்து அரைப்படும். இதுக்கு நான் அரை கப் அளவு தேங்காயையும் பொடிசா நறுக்கி அதையும் நம்ம சைட்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு புதினா இல்லாததுனால அதை நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த இதுவும் ஊறி இருக்கும். இதை நம்ம தேங்காயோட சேர்த்து அரைச்சு அதை ஒரு பேஸ்டா சைட்ல நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி எல்லாம் எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்துக்கோங்க. இதுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட் எல்லாம் பொடிசா நான் நறுக்கி அதையும் ஒரு பவுல்ல வச்சிருக்கேன். இப்போ வாங்க குக்கர்ல நம்ம சென்னா வெந்துருச்சான்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வெந்திருந்தாலே போதும். இது நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்புல வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு அந்த குக்கர் காஞ்சதும் அதுல வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நீங்க வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா இந்த குருமா வந்து நல்ல ஒரு ஃபிளேவரா ஒரு நல்ல ஒரு வாசம் மனமா ஒரு டேஸ்டா கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது நல்லா வந்து பொரிய விடணும். இதை ஆட் பண்ணவுமே ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வருது பாருங்க, நல்ல ஒரு மனமா இருக்கும். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த கட் பண்ணி வச்சிருந்த ஆனியனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஆனியனாயும் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணிருக்கேன். இது நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அது இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியும் நல்லா ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான சால்ட்டையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த மசாலாவை ஃபுல்லாக ஒன் பை ஒன்னா அதை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில சுருள்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்த சென்னாவையும் அதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வந்து நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் இன்னைக்கு உருளைக்கிழங்க பொடிசா கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். தோல் சீவியை நறுக்கி எடுத்துக்கோங்க. கேரட்டு, பீன்ஸ் அதையும் நான் வந்து நல்லா பொடிசா நறுக்கி அதையும் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சென்னா எல்லாமே போட்டு செய்யுங்க. அப்பதான் வந்து Veg Kuruma வந்து நம்மளுக்கு வந்து சூப்பர் அண்ட் டேஸ்டியா இருக்கும். அந்த வெஜிடபிள்ஸோட நம்ம வந்து எந்த ஒரு சப்பாத்தியோ இடியாப்பமோ தோசையோ எதுக்கோ வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்டே வந்து சூப்பரா இருக்குங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு டைம் நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான வாட்டரை நம்ம இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வாட்டர் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வந்து கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். அதுக்காக நம்ம ஒரு மூடியை போட்டு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த காயெல்லாம் வேகணுங்க அவசியம் கிடையாது, ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த ஃபைன் பேஸ்ட் அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதுவும் ஒரு கொதி வர விட்டு தான் நம்ம வந்து குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணி விசில் போடணும். இல்லைன்னா வந்து தேங்காய் எல்லாமே வந்து திரி திரியா ஆன மாதிரி நமக்கு ஆயிடும். அதுக்காக இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது லேசா ஒரு கொதி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு வாட்டர் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து முந்திரி கசகசா எல்லாம் நம்ம ஆட் பண்ணிருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் வெந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சில நமக்கு கிடைக்கும். அதனால ஓரளவு நீங்க ஆட் பண்ணிக்கோங்க வாட்டரை. இப்போ ஃபைனல் டச்சா மல்லியில புதினா வந்து நம்ம தூவி விட்டுக்கலாம். இப்போ கொதி வரவும் நம்ம வந்து குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் போட்டாலே நமக்கு எல்லா வெஜிடபிள்ஸுமே நல்லா வெந்துடும்.
நான் இப்போ ஒரு விசில் போட்டு எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணி பார்க்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் டேஸ்டியா ஹோட்டல் ஸ்டைல்ல சென்னா குருமா கம கமன்னு ரெடியாகி வந்திருக்கு. இதுல ஃபைனல் டச்சா மல்லியில புதினா ஆட் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்க இதை சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் கூட ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். இன்னைக்கு நான் இது சப்பாத்திக்கு தான் இதை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க எந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சில நமக்கு கிடைச்சிருக்குன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட தமிழ் சமையல் விலாக நீங்க இதை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே தெரியிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதை நீங்க வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் இது சப்பாத்தியோட தான் சேர்த்து சாப்பிட போறேன். பாருங்க எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்ட்டு. நல்லா கம கமன்னு வந்திருக்குங்க ஹோட்டல் ஸ்டைல்ல. சப்பாத்திக்கு அல்டிமேட்டா இருக்குங்க இது. நல்ல டேஸ்டா வந்திருக்குங்க. சூப்பரா இருக்கு. காய் எல்லாமே நல்லா பக்காவா வெந்து வந்திருக்கு. நான் சாப்பிடுறதை கண்டினியூ பண்றேன். மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வந்து நான் உங்களை மீட் பண்றேன்.